தேர்தல் களம் இந்த 2024 எப்படி இருக்கு உங்க பார்வையில்?
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
இந்த மக்களவை தொகுதி இந்த 2024 தேர்தலில் இப்போ திரு ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து தினகரனோட கைகோர்த்திருக்காரு, டிடிவி தினகரனோட. இந்த தொகுதியில வந்து வேட்பாளர் யார் நிறுத்தப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் யார் யார் வேட்பாளர் நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி கலந்து ஆலோசித்து, நிர்வாகிகள்லாம் கலந்து ஆலோசித்து முடிவு சொல்லுவோம்.
இல்லை, இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் ஓபிஎஸ் ஐயாவே வந்து அவர் மக்களவை முதன் முதலாக களம் காண்கிறதா ஒரு பேச்சு பரவலாக அரசியல் வட்டாரத்தில் இருக்கு. அதை பத்தி
மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவர் செய்வார். தொண்டர்களும் மக்களும் என்ன விரும்புவாங்களோ அதை அவர் செய்வார்.
இல்லை, ஓபிஎஸ் ஐயா அவர் போட்டியிடுறதுக்கு இங்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் சொன்னேன்ல, மக்கள் எல்லாம் சேர்ந்து விரும்புனாங்கன்னா அவர் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேற இந்த தேர்தல் களத்துல நம்ம என்ன இதை முன்வைக்கிறோம் கோரிக்கைகள்?
என்ன முன்வைக்கிறோம்? நம்ம தேர்தல் நேரத்தில் இப்போ நான் வந்து 2019 ஜெயிக்கும் போது வச்ச சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதை முன்னிறுத்தி அடுத்து ஒரு வாய்ப்பு தந்தால் மீதம் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளையும் முழுமையாக 100% நிறைவேற்றுவேன் என்று முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்போம்.
இப்போ தேனி மக்களவை தொகுதி தேர்தலில் வந்து உங்களுக்கு போட்டி யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு மக்களவை உறுப்பினரா 5 ஆண்டுகள் உங்களுக்கு அனுபவம் இருக்கு. இந்த தேனி மக்களவை தொகுதியில யாராருக்கெல்லாம் வந்து முதல் 3 அணிகள் எதை நீங்க கருதலாம்?
யார்? திமுக தான். திமுகவுக்கு நமக்கு தான்
நம்மளோட பேச்சுவார்த்தை பாஜகவோட எப்படி இருக்கு அந்த அளவுக்கு?
பேச்சுவார்த்தை நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு.
இப்போ உறுதியா நம்ம பாஜகவோட அணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுதான். அது இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து ஒருங்கிணைப்பாளர் வந்து சென்னையில் வந்து பேட்டி கொடுத்தார். இவர் பண்ருட்டியார் அவர் எல்லாருமே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து முடிவு எட்டப்படும் என்று நம்புகிறோம்.
இந்த தொகுதியில வந்து ttv dhinakaran நிக்க போறதா சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, யார் வேணால் நிற்கலாம்ல. ஜனநாயகத்தில் வந்து நாட்டில் வந்து யார் ஆசைப்படுறா யார் வேணால் நிற்கலாம்.
இல்ல அவர்
இப்ப தற்போதைய மக்களவை உறுப்பினரா உங்க பேர் அடிபடுது, ஓபிஎஸ் ஐயா பேர் அடிபடுது, ttv dhinakaran பேர் அடிபடுது. இப்ப மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் வட்டாரத்துல இந்த ஒரு பரபரப்பான சூழல்ல நீங்க ஒரு பேரை அறிவிச்சு விட்டீங்க, அது சாதகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும்.
சரி, நான் கேட்குறேன், திமுக யார் நிற்கிறா?
தொகுதியே இன்னும் திமுக வந்துச்சா வரலையான்றது தெரியல, இன்னும் முடிவாகல.
அது ஆளுங்கட்சி தானே, அவங்களே வேட்பாளர் வந்து போடாமல் கன்ஃபியூஷனில் இருக்காங்கல்ல. தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கப்புறம் சொல்லுவோம், தெளிவாக சொல்லுவோம். நல்லா சொல்லுவோம். நன்றி.
நன்றி.